திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில வினா வெண்பா அப்படிங்கிற அஹ், இந்த சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை சிந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆஹ் மூன்றாவது பாடல், ஆஹ் சாரி நான்காவது பாடல். நம்ம நேத்திக்கு மூன்றாவது பாடல்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா, ஆஹ் இறைவன் அப்படிங்கிறவங்க வந்து உள்ளார இருக்கிறவரு, அதாவது அகத்தில் இருக்கக்கூடியவர். ஆஹ் சிவ ஞானம் அப்படிங்கிறது எப்பவுமே ஆஹ் ஒளிர்ந்து கொண்டு நமக்கு உள்ளார இருந்துட்டு தான் இருக்கு. உயிராகிய நாம தான் அதை போய் பற்றவில்லை, நாம பார்வைய புறத்தேயே வச்சிட்டு இருக்கிறோம். அதனால நாம உள்ளார இருக்கக்கூடிய சிவத்தை சிந்திக்காமல் இருக்கிறோம். அதனால சிவஞானம் அப்படிங்கிறது புதுசா எங்கேருந்தோ வரப்போற ஒரு விஷயம் கிடையாது. ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்த நாம தெரிஞ்சு நம்ம க நம்மளுடைய அறிவை ஆஹ் நம்மளுடைய ஆன்மாவை ஆஹ் அதோட ஒன்ற வைக்க வைக்கிறது தான் அப்படிங்கிறத நாம பார்த்தோம். இப்ப அடுத்த பாடல் வந்து கனவு நிலை. அதாவது இந்த சைவ சித்தாந்தத்துல கனவு நனவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் அஞ்சு விஷயங்களை பத்தி ரொம்ப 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 விரிவா சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கனவு நனவு அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான அவஸ்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சது மாதிரி இருக்கும், ஆனா சில சமயம் புரியாது. சில சமயம் வந்து இது நம்ம நிஜமாவே நம்ம பார்த்தோமா அப்படின்ற பார்த்தோமா பார்க்கலையா, அன்னைக்கு நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அதே ஒரு கனவு மாதிரி இருக்கும். அது சாப்பிட்டதும் ஒரு சாப்பிட்டோம், இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் நம்ம சில சமயம் சொல்லுவோம். ஏன்னா அப்படி ஆஹ் இது வந்து ஒரு அறிவை வந்து ஆஹ் ஒரு அறிவு அப்படின்னா ஒரு தடவை ஒரு விஷயத்த கத்துக்கிட்டோம்னா அது அப்படியே இருக்கணும் இல்லையா? ஆனா நமக்கு அப்படி இருக்கிறதே இல்லை. ஆஹ் ஸ்கூல்ல படிச்ச விஷயத்த இப்ப டக்குன்னு கேட்டா நான் ரிவைஸ் பண்ணிட்டு சொல்றேன் அப்படிங்கிற நிலையில தான் நம்ம இருப்போம். ஏன்னா நமக்கு வந்து ஆஹ் இது ஒரு வகையான ஒரு அவஸ்தையாக இருக்கு. ஏன் இந்த அவஸ்தை நிகழ்து? ஒரு தடவை கத்துக்கிட்டோம் வச்சு அதுக்கப்புறம் அது மறக்கவே கூடாது அதுதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நமக்கு நடக்க மாட்டேங்குதே, ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, உண்மைய சொல்லணும்னா இந்த நாம வந்து கிட்டத்தட்ட ஒரு பொம்மைகள் போலதான். ஆஹ் எப்படி வந்து பொம்மலாட்டத்துல ஆஹ் வந்து அந்த பொம்மலாட்டத்தை செய்யக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் கைகளை ஆட்டுவாங்க, கால்களை ஆட்டுவாங்க, முகத்தை ஆட்டுவாங்க, பின்னாடியில இருந்து குரல் கொடுப்பாங்க. ஆஹ் அப்ப அந்த பொம்மையே பேசுற மாதிரி இருக்கும். அதே போல நாம அந்த நிமிடத்துல எதையெல்லாம் அறிந்து கொள்ளணும், எப்படியெல்லாம் செயல்படணும், என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கறது அனைத்துமே பின்னாடி இருக்கக்கூடிய, அதாவது நம்ம அகத்தே உள்ளார இருக்கக்கூடியவன் முடிவு பண்றான். அததான் இந்த விஷய அத அது அதற்கு நம்ம உடல் அப்படிங்கிறது ஒரு கருவிகளாக போகுது. இந்த கனவு நனவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கருவிகளை பத்தி புரிஞ்சுக்கணும் நம்ம. அதை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம். அந்த பாட்டோட விளக்கத்தை நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா அது இது வந்து ரொம்ப முக்கியமான சைவ சித்தாந்தத்துல கான்செப்டா நம்ம சொல்லக்கூடியது இந்த கருவிகள் அப்படிங்கிறது. நம்ம ஏற்கனவே தத்துவங்கள் முப்பத்தி ஆறையும் பார்த்தோம். நம்ம உண்மை விளக்கம் அப்படிங்கிற சைவ சித்தாந்த சாஸ்திர நூல் திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்ததை கடந்த மாதம் ஃபுல்லா பார்த்திருந்ததுல நம்ம முப்பத்தாறு தத்துவங்கள் பார்த்தோம். அப்படி பார்க்கலன்னா கூட நம்ம இந்த யூடியூப் பதிவுல கீழே கமெண்ட் செக்ஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து அந்த லிங்கை கொடுக்குறேன். அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தத்துவமா நம்ம முப்பத்தாறு தத்துவங்களா பார்த்தோம். ஆனா தாத்துவிதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை பத்தி நம்ம இது வரைக்கும் பார்க்கல. அது வந்து கேட்டேன்னா அறுபது இருக்கு. இந்த தத்துவமும் தாத்விதமும் சேர்ந்ததுதான் சேர்ந்து தொண்ணூத்தி ஆறு கருவிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆஹ் இந்த தத்துவ ஆஹ் முப்பத்தாறு இந்த தாத்வி நம்ம அத ஓரளவு ஓரளவு நம்ம பார்க்கணும். நான் இப்ப இந்த ஸ்கிரீன்ல பார்க்க காட்டுறதுதான் முப்பத்தாறு தத்துவம். இதுல வந்து பிரகிருதி தத்துவத்துல ஆன்ம தத்துவம் சொல்லக்கூடியது. அடுத்தது ஆஹ் வித்யா தத்துவத்துல ஏழு, அப்புறம் சுத்த தத்துவத்துல ஆஹ் அஞ்சு அப்படின்னு சொல்ல இருபத்தி நாலு ஆன்ம தத்துவம். இது இதுதான் நம்ம வந்து முப்பத்தாறு தத்துவம். ஆன்மாவோட பயணம் அப்படிங்கிறது இதை நோக்கி உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆஹ் நமக்கு வெளியே புறத்தே தெரியாது. ஆனா அந்த ஆன்மா அதை விட்டு நீங்கி நீங்கி, அதாவது ஒரு ஒரு ஒவ்வொரு தத்துவத்திலையும் இருந்து அனுபவிச்சு அதுல இருந்து நீங்கி அடுத்த தத்துவத்துக்கு உயரும். நீங்கிறதுனா அதுல இருந்து ஒரு விருப்பத்தை, ஆசைய, பற்ற ஆஹ் குறைச்சிக்கிறது, இல்ல அதுல இருந்து விடுபடுறது. அப்படி விடுபடும் பொழுது உயருது. ஆனா ஒரே தத்துவத்துக்குள்ள ஒரு ஆயிரம் பிறவி இருந்தாலும் சொல்ல முடியாது, இருக்கலாம். அது அந்த ஆன்மாவோட ஆஹ் பொறுத்து. இது வந்து சீனியாரிட்டி படியெல்லாம் கிடையாது. அந்த ஆன்மாவா அதை விடுற வரைக்கும் அந்த தத்துவத்துக்குள்ளாரையே தான் சொல்ல சுழண்டு கொண்டே தான் இருக்கும். அது எப்ப விடுதோ அப்பதான் அது அடுத்த தத்துவத்துக்கு உயரும். இப்படி விட்டு விட்டு விட்டுதான் நம்மளுடைய ப பல நம்ம ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா சிவ தத்துவத்துல நாதத்துல சிவத்தோட ஒன்றி இருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஆன்மாவோட வந்து பயணம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்தது இந்த தாத்விதம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, இந்த தத்துவங்களோட சாரி இந்த தத் இந்த தத்துவங்களோட அஹ் தத்துவங்கள் தோன்றும் போது இந்த புறநிலை கருவிகள் அங்க அங்க அந்த இப்ப நம்ம ஒரு தத்துவம் ஒரு செயல்படுது அப்படின்னா அப்ப நம்ம உடம்புல அஹ் அது வந்து ஒரு கருவிகளை அது பயன்படுத்தி நம்மள செயல்பட வைக்குது இல்லையா? அதான் நான் சொன்னேன்னா பொம்மலாட்ட கருவிகள்ல ஒரு ஒரு க ஒரு நூலை புடிச்சு கட்டி அந்த கருவிய தொழிற்படுத்துற மாதிரி ஆஹ் நம்ம ஆன்மாவுக்கு இந்த இந்த கருவிகளை கொண்டுதான் நம்ம சுவாமி நம்மளை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அவரு அங்க ஆட்டல அப்படின்னா இங்க அசையறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவரு அசைவாலதான் இங்க அனைத்தும் அசைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு அவரு இந்த அறுபது இந்த தாத்வித கருவிகளை பயன்படுத்துகிறார். அந்த தத்துவத்தின் கூறாக இங்க வருது அஹ் இந்த புறநிலை கருவிகள். அந்த தத்துவங்கள் அங்க செயல்படும் பொழுது இந்த நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அந்த அஹ் இந்த நம்ம இங்க நடக்கக்கூடிய இந்த கரு தொழிற்பாடு, அந்த கருவிகள் என்னென்ன, எதை கொண்டு அதெல்லாம் செயல்படுத்துற, இதுல வந்து அதெல்லாம் நம்ம பாக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இப்ப நம்ம சொல்ற மாதிரி ஐம்பூதங்களுக்கும் அஞ்சு அஞ்சு தனித்தனி கை கருவி இருக்கு. நம்ம உடல் வந்து செயல் இதையும் நம்ம உண்மை விளக்கம்ல ஏற்கனவே பார்த்திருக்கோம். பிருத்திவி அப்படின்னு சொல்லக்கூடிய பூமி, பூமியோட கூறாதான் நமக்கு நம்ம உடம்புல மயிர், எலும்பு, தோல், நரம்பு, தசை இவையெல்லாம் அவன் ஆஹ் உருவாக்கி இருக்கிறான். இப்ப நம்ம உடம்புல இந்த கூரை, இந்த பிருத்திவி, இந்த நிலம் அப்படிங்கிற கூரை கொண்டுதான் நம்ம இந்த உடம்பு அப்படிங்கிற இந்த ஃபார்மேஷன் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அப்பு அப்படிங்கிறதுனா தண்ணி, இதோட கூறாதான் ஓடு நீர், உதிரம், சுக்கிலம், மூளை, மச்சை இதெல்லாம் தோன்றுது. அடுத்தது தேயு, தேயுவின் கூறு அப்படின்னா இது வந்து நெருப்பு, ஆகாரம், ஆகாரம் நம்ம சாப்பாடு, அதை செரிமானப்படுத்துறது, அது எல்லாமே அதுக்குள்ள அடங்கும். அடுத்தது நித்திரை, பயம், மைதுனம், சோம்பு. இது வாயுவோட கூறா பாத்தீங்கன்னா ஓடல், இருத்தல், கிடத்தல், நடத்தல், நிற்றல், இதெல்லாம் காற்றோட, வாயுனா காற்று. ஆகாயத்தோட கூறு காமம், குரோதம், லோபம், மோகம், மதம். இதெல்லாம் வந்து அஹ் இந்த கூறுகளை வச்சு நம்ம இப்போ ஒருத்தன் வந்து அதிக கோவக்காரனா இருக்கிறான், அதிகமா ஓடிட்டே இருக்கிறான், இது எல்லாம் இந்த கூறுகள்ல அங்க பிளஸ் ஆர் மைனஸ் நடக்கிறதுனாலதான். ஒரு இங்க இந்த கருவிகளுக்கு அதிகமான ஆக்டிவேஷன் கொடுக்கும்போது அவன் ஓடிக்கிட்டு இருக்கிறான், அதிகமா சுறு சுறுசுறுப்பா இருக்கான், இல்ல ஒரு இடமா உட்கார்ந்து இருக்கிறான். எல்லாமே இந்தந்த கருவிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கருவிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓடுறது அப்படிங்கிறது ஒரு கருவி, கிடத்தல்ங்கிறது ஒரு கருவி. இதை பிளஸ் பண்ணி இதை ஜீரோ பண்ணிட்டா அவனோட வேகம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ இது இது எல்லாமே ஆஹ் இந்த கருவிகளை கொண்டு அவர் வந்து இத நமக்கு செயல்படுத்துறார். இது வந்து மொத்தம் நான் இப்ப இது வரைக்கும் அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு தான் கருவிகள் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்தது வாக்காதி கண்மேந்திரியங்கள் தொழிலின் ஆஹ் தோன்றுவது. ஆஹ் இப்ப கண்மேந்திரியங்கள் வழியாக நமக்கு கிடைக்கிறது என்னன்னா இந்த வசனம், கமனம், தானம், விசிர்க்கம், ஆனந்தம். நம்ம ஏற்கனவே இந்த கண்மேந்திரியங்கள்னா என்னன்னு பார்த்துருக்குறோம். ஆஹ் அதாவது வசனம்னா பேசுதல், நடத்தல், தானம்னா கொடுத்தல், ஆஹ் அப்புறம் விசர்க்கம் அப்படின்னா கழித்தல், ஆனந்தம்னா ஆஹ் இன்பம் அனுபவித்தல். சோ இது அதற்கான கருவிகள், அது வந்து தத்துவம், இது அது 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 புறநிலையில தோன்றக்கூடிய கருவிகள் இது. அதே மாதிரி வாயுக்கு வந்து மொத்தம் பத்து வாயுக்கள் இருக்கு. இந்த பிராணன் தொடங்கி தனஞ்சயன் வரைக்கும் பத்து வாயுக்கள் வந்து நம்ம உடம்புல இருக்கு. இதுல அஹ் தனஞ்சயன் அப்படிங்கிற இந்த வாயு அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ளார ஆஹ் ஒரு தடவை வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது அமைதியா இருக்கும். பாக்கி இருக்கக்கூடிய ஒன்பது வாயு தான் போறது வர்றது, பிராணன், அபானன், உதானன். இதுலதான் நமக்கு இந்த சளி பிடிக்கிறது, மூச்சு பிரச்சனை, அது இது எல்லா பிரச்சனையுமே இந்த ஒன்பது பேரோட ஃபார்மேஷன்ல கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வரப்பதான். இப்ப இந்த தனஞ்சயன்கிறவர் அமைதியா இருப்பாரு. எப்ப அவர் கிளம்பிட்டாரோ அப்ப நான் இந்த ஆஹ் உடம்ப விட்டு உயிரும் கிளம்புது அப்படின்னு அர்த்தம். சோ இந்த உயிரை தாங்கி செல்லக்கூடிய முக்கியமான பிராதோ பத்தாவது அந்த தனஞ்சயன் இருக்கிறாரு. இப்படி இந்த அந்த காற்றுகளுக்கு பத்து பெயர்கள் இட்டு நமது நம்ம நமது குருமார்கள் நமக்கு அருளி செய்திருக்கிறாங்க. இதை பற்றி நான் இன்னும் விளக்கமான தகவல்களை நம்ம தந்திரங்கள்ல பார்க்கலாம். இன்னும் பல சைவ சித்தாந்த நூல்கள்லையும் பார்க்கலாம். இதை நான் ஓவராலா பேசிக்கா சொல்றேன். சோ இப்ப நம்ம நம்மளை செயல்படுத்துறது எப்படி, வெறும் தத்துவங்களால மட்டும் இல்ல, தத்துவங்களை கொண்டு தாத்விகங்களாலையும் இந்த கருவிகளாலையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிருத்திவியில தோன்றது, ஆகாயத்துல தோன்றது, அது அது மாதிரி அஹ் சுத்த பரிச ரூப ரச கந்தம் அப்படின்னு மொத்தம் அறுபது தாத்வீகங்களை நம்ம இங்க படிச்சிருக்கோம். இந்த இந்த இதோட இந்த ஆஹ் பிடிஎஃப் வேணாலும் நான் அனுப்பி வைக்கிறேன். சோ இப்ப வந்து இது வந்து கருவிகள்னு நான் சொல்லிட்டேன். ஆஹ் இந்த கருவிகள் அறுபது, அப்புறம் ஆஹ் இந்த முப்பத்தாறு தத்துவம், இது ரெண் ரெண்டுத்தோட கலவை தான் தொண்ணூத்தாறு கருவிகள் அப்படிங்கிறது. இப்ப கருவிகள்னா என்னன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கருவிகள் அப்படிங்கிறது தத்துவமும் தாத்விதமும் சேர்ந்து இந்த கருவிகளையும் தொழிற்படுத்தி கருவிகளுக்கான புற கருவியா இருக்கக்கூடிய நம்ம புறநிலை கருவிகளையும் தொழிற்படுத்தி நம்மளை செயல்படுத்துறாரு நம்ம சுவாமி. ஆஹ் இதுல இப்ப நமக்கு அவஸ்தை அப்படிங்கிறது எப்படி வருது, என்னென்ன அவஸ்தையெல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு மொத்தமா அஞ்சு வகையான அவஸ்தை அப்படிங்கிறது கண்டிப்பா வருது. அது என்னன்னா சாக்கிரம், அதாவது நனவு நிலை. நம்ம எப்பொழுதுமே ஆஹ் இருக்கிறோம் இல்லையா, அந்த நனவு நிலை. ஆஹ் அது வந்து இந்த சாக்கிரம் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கும், எந்த இடத்துல இது நடைபெறும்னா நம்ம புருவ மத்தி கனவு. நம்ம ராத்திரி தூங்குறப்ப திடீர் ஒரு கனவு வருது இல்லையா, அப்போ வர்ற அந்த ஆஹ் இது வந்து என்னன்னா ஆஹ் கனவுன்னு சொல்லுவாங்க. அத சொப்பனம்னு சமஸ்கிருதத்துல. அதுக்கு அது வந்து கண்டத்துல நடை கண்டத்துலதான் அது நிகழுது. அடுத்தது சுளுத்தி, அது உறக்கம். உறக் நம்ம அதாவது டீப் ஸ்லீப், அதாவது கனவும் இல்ல, ஆஹ் நமக்கு எந்த அசைவும் இல்ல, நம்ம பாட்டு அமைதியா தூங்கிட்டு இருக்கோம். கனவு எல்லா நாள்லயும் வரணும்னு அவசியம் இல்லை இல்லையா? ஆஹ் அந்த மாதிரி நிலையில இருக்கிறது வந்து சுளுத்தி. அது வந்து உறக்கம்னு தமிழ்ல. அது ஹிருதயத்துல அது இருக்கும். அடுத்து துரிய நிலை, அது வந்து பேருறக்கம். அதாவது நாபி நாபி மட்டும் இருக்கும், ஆனா அசைவற்ற ஒரு நிலை. இதை எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்ப நம்ம வந்து நம்ம குருமார்கள்ல சில பேர் வந்து அப்படியே வந்து ஆஹ் ஆஹ் நாபி மட்டும் இருக்கும், அப்படியே அசைவு இல்லாம அப்படியே இருப்பாங்க. அத வந்து அந்த அஹ் சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அப்போ அது அவங்க வந்து இறைவனோட அவங்க வந்து அகத்துல தொடர்புல இருக்கிறதுனால அவங்க புறத்துல அவங்களுக்கு எந்த ஒரு எனர்ஜியையும், இப்ப நம்ம ஒரு நாள் சாப்பிடாட்டி கூட நமக்கு வந்து ஆஹ் உடல் அப்படிங்கிற அந்த உறுப்புகள் இயங்காம நின்னு போயிடும். ஆனா அவங்க பல காலங்கள் அந்த நாபிய மட்டும் ஹோல்டு பண்ணி அவங்க உள் அகத்தில் அகத்தே இருக்கக்கூடிய சுவாமியோட தொடர்புல இருக்கும் பொழுது அவர்களால வந்து அந்த உடலோட அந்த மெட்டபாலிசமா கரெக்டா மெயின்டைன் பண்ணி அவங்க இருக்க முடியும். ஏன்னா அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அவராக இருக்கிறதுனால அந்த உடம்பு உடம்பு அப்படிங்கிற அந்த ஊன் உடம்பு அப்படிங்கிற நிலையிலிருந்து அவங்க பொன் உடம்புங்கிற நிலைக்கு போறது. அதனால அந்த துரிய நிலை அப்படிங்கிறத பல இடங்கள்ல பல சாஸ்திரங்கள்ல ரொம்ப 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 அஹ் சிறப்பா சொல்லுவாங்க. துரிய நிலை, அந்த துரிய நிலைங்கிறத வந்து உம் நம்ம வந்து அந்த பேருறக்கம் அப்படின்னா அந்த அசைவற்றது, அதாவது உலகியல் தொடர்பு இல்லை, ஆனா இறைவனோட தொடர்புல இருக்கிறது, ஆனா உடம்போட இருக்கிறது. அடுத்தது துரியாதீதம். துரியாதீதம் அப்படிங்கிறது உயிர் படக்கம். அதாவது அந்த ஆன்மாவானது, அந்த புருட தத்துவத்துல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவானது ஆஹ் போய் மூலாதாரத்துல ஒடுங்கிடுற நிலையை தான் இந்த துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து அஹ் புருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மா வந்து ஆஹ் இருக்கும், அவ்வளவுதான். ஆஹ் பட் அதுக்கு எந்த கருவிகளும் கிடையாது. தத்துவங்கள்ல எல்லாத்துல இருந்தும் விடுபட்டு அந்த ஆன்மா மட்டும் அந்த கரு அந்த புருட நிலையில இருக்கும். அது என்ன புருடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புருடங்கிறது இப்ப வந்து ஒரு சட்டம் மாதிரி அந்த ஆன்மாவுக்கு. ஏன்னா அது கேவல நிலையில அதுக்கு அதுக்கா எதுவும் யோசிக்க தெரியாது, அதுக்கா எதுவும் தெரியாது. அதனால அந்த அஞ்சு வித்யா தத்துவங்கள் ஆரோடையும் சேர்ந்து இருக்கிறத தான் நம்ம புருடன். ஏன்னா அதுக்கு அதுக்குன்னு ஒரு நியதி இருக்கும், அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும். ஆஹ் அப்பதான் அது அதால வந்து அந்த அதுக்கு அடுத்தது என்னென்னலாம் கொண்டு போய் ஆஹ் அந்த ஆன்மாவுக்கு வழங்கணும், அது என்னென்ன பாவம் பண்ணியிருக்கு, புண்ணியம் பண்ணியிருக்கு, அதோட நியதி என்ன, சோ இந்த இதெல்லாம் மட்டும் அந்த ஆன்மா தாங்கின ஒரு நிலையில இருக்கிறது அந்த துரியாதீதம். இதுதான் வந்து இந்த அஞ்சு அவஸ்தை. இந்த அவஸ்தையோட ஆஹ் நிலைகள், இந்த சாக்கரத்துல எப்படி வந்து இந்த கருவிகள் தொழிற்படுது, சொப்பனத்துல எப்படி தொழிற்படுது அப்படிங்கறதெல்லாம் கூட நம்ம அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரே நாள்ல எல்லாத்தையும் சொல்றது கொஞ்சம் அதிகமா இருக்க கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த சாக்கிரத்துல சில கருவிகள் மட்டும், இந்த சாக்கிரத்திலயுமே மூன்று வகையான அவஸ்தைகள் இருக்கு. அதுக்கப்புறம் சொப்பனத்துல அவஸ்தை என்ன, அவஸ்தைன்னா என்ன, அப்புறம் வந்து அந்த அவஸ்தை அப்ப என்னென்ன நிகழும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம நம்ம அடுத்த வகுப்புல நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்போ இப்போ வரைக்கும் இப்ப என்னன்னா நம்ம பார்த்திருக்கிறது இந்த தத்துவங்கள், தாத்விதம், அப்புறம் ஆஹ் இந்த அவஸ்தை, இந்த அவஸ்தை ஆஹ் வந்து நமக்கு ஏற்படும் பொழுது நான் என்னென்ன கருவிகள் தொழிற்படும் ஆஹ் அப்படிங்கிறதையும் நான் வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஆஹ் திருச்சிற்றம்பலம். சிவாய நம. இதுல ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க. ஆஹ் நாளைக்கும் நம்ம இதே சிந்திக்கலாம் டீட்டெயிலா. திருச்சிற்றம்பலம்.